Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என் பையனோட பர்த்டே விளாக் தான். நல்லா செம்ம ஜாலியாக போயிருக்கும். பசங்க எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி ஃபுல்லாகவே டே. இன்றைக்கி பர்த்டே பாய் என்ன செய்ய சொன்னுச்சுன்னா, சிக்கன் பிரியாணி தான் செய்ய சொன்னுச்சு எங்கள் தம்பி. அதனால் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காய்கறிலாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அத்தை வந்து சிக்கன்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதை கழுவ கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா, அது வந்து எங்கள் அத்தையோட தம்பி பேத்தி தான் அது. எங்கள் மாமியார் வீடு வந்து பக்கத்து வீடு தான், எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான், எட்டியெல்லாம் கிடையாது. அதனால் பாப்பா லீவுனா பக்கத்தில் எல்லாம் சேர்ந்து தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மாமியார் வீடுனா வந்து அவங்க அம்மா வீடை சொல்கிறேன். அம்மா வீடும் வீட்டுக்காரவங்க வீடும் பக்கத்து பக்கத்து வீடு தான். அதனால் எல்லாம் பக்கத்துலேயே பசங்கள்லாம் சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க எப்போவுமே. காய்கறிலாம் கட் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து என்னோடய ஏரியாவுக்கு வந்துட்டேன். என்னோடய ஏரியானா கிச்சன் தான் சொல்கிறேன். கால்வாசி நேரம் வந்து எனக்கு கிச்சன்லேயே போயிடும். பசங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன் நான். எங்கள் வீட்டில் எல்லார்ட்டையுமே ஒரு பெரிய நல்ல பழக்கம் இருக்குது. அது என்னென்னா, பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலே ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டையெல்லாம் வரும். அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக சாப்பிட்ற நேரத்தில் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்துடணும்னு நான் ஏற்கனவே சொல்லிவிடுவேன். அதனால் எந்த சத்தமும் இருக்காது, அமைதியாகிடுவாங்க. என் பையனோட பர்த்டே அன்றைக்கி சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மழையெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே இல்லை. பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு அசால்ட்டாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து தம்பிக்கு கேக் வெட்டணுங்கிறதுக்காண்டி ரெண்டு பாப்பாவும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கள் சின்ன பாப்பா எப்போவுமே சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனா கூட ரொம்ப ஆடம்பரமெல்லாம் கிளம்பாது. நான் தான் சத்தம் மட்டும் நல்ல விதமாக வாமா அப்படின்னு சொல்லுவேன். அதான் கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க அக்கா தெரியாமல் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே ஒரே சத்தம். பர்த்டே பாய் ரெடியாகி கிளம்பி உட்காந்துருக்காரு. அவரோட ட்ரெஸ் அதுதான். இன்றைக்கி ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது தம்பி கிளம்பிட்டு அடுத்து அவங்க ஆத்தாவுக்கு புடவைலாம் சரி பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கு. என்னோடய பையனை வந்து சின்ன வயசுலேருந்து நான் சின்ன ஒரு வேலை செஞ்சால் கூட நான் கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுவேன். அந்த பழக்கம் தம்பிக்கு அப்படியே இருக்குது. அடுத்து கேக் வெட்ட தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.
என்ன தாளமா வச்சிருக்காங்க? வீட்டுக்கு வர உட்காரு. உட்கார நேரம் இல்ல. ஆமா, மத்தியானம்.
கொடுத்துட்டு வாம்மா, ஃபோட்டோ எடுக்கல.
ஏன் வாயிலே வைக்கல? நீ கேக்க வச்சுட்டு எடுத்துட்ட.
என்னோடய பையன் கேக்கெலாம் வெட்டி முடிச்சிடுச்சு. பசங்களெலாம் கேக்கெலாம் எடுத்து கொடுத்துட்டு அடுத்து கோயிலுக்கு போகிற வேலை இருக்குது. அதுக்காக கிளம்பிகிட்ருக்கோம். பார்த்திங்களா, நைஸாக என்னோடய பொண்ணு அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். எப்போவுமே அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். பார்த்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும். பயங்கர சேட்டை. எப்போவுமே அது இருக்கிற இடத்துல கலகலன்னு தான் இருக்கும் அந்த இடமே. எப்போவுமே எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் எங்கள் பெரிய பொண்ணு தான் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கும். அது வீடியோவுக்கு தம்பி ஒழுங்காக நிற்கணும்னு கொஞ்சம் சத்தம் போட்டுடுச்சு. அதனால் கோச்சிக்கிட்டு வரவே மாட்டேன்ட்டு அவங்க ஆத்தா சமாதானம்லாம் படுத்தி அப்புறம் கேக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே.
எப்போவுமே எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு பர்த்டேனா காலையிலே அவங்க ஆத்தா துண்ணூறுலாம் வச்சுட்டு காசு கொடுத்துருவாங்க. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் சாயந்தரமாக காசு கொடுக்குறாங்க. எப்போவுமே 3 பசங்களுக்குமே காசு கொடுப்பாங்க. தம்பி வாங்காமல் ஓடுது பாருங்கள். நான் கொஞ்சம் சத்தம் போடுவேன், பணம்லாம் வாங்கினாக்க அந்த பழக்கம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பயந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என் பையனோட பர்த்டே சேட்டெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.